Friends, welcome to Kamala's Kitchen. Sweet சாப்பிடணும்னு தோணுச்சுன்னா இந்த ஸ்வீட்டை வீட்டில் செஞ்சு கொடுங்க. கொஞ்சம் கூட மிஞ்சாது, உடனே காலியாயிரும். இந்த ஸ்வீட் செய்கிறதுக்கு ஒரு கப் அளவுக்கு பப்பாளி பழம், ஒரு கப் அளவுக்கு சிவப்பு அவல், ஒரு டம்ளர் அளவுக்கு காய்ச்சின பால், ஒரு கப் அளவுக்கு நாட்டு சர்க்கரை, தேவையான அளவு கிஸ்மிஸ் முந்திரி, நெய். ஒரு கடாய் அடுப்பில் வச்சுட்டு நம்ம எடுத்திருந்த அவலை சேர்த்துட்டு அவல் நல்லா நொறுங்குற வரைக்கும் வறுத்து எடுத்துக்குவோம். அவலை வறுக்கும் போது தீயை சிம்மில் வச்சுட்டே வறுத்துக்கணும். அவல் நல்லா வறுபட்டுருச்சு. இதை வேற ஒரு பாத்திரத்தில் மாற்றிடுவோம். பப்பாளி பழத்தை மிக்சி ஜாரில் சேர்த்துட்டு நல்லா அரைச்சி எடுத்துக்குவோம். பப்பாளி பழத்தை இந்த அளவுக்கு நைஸாக அரைச்சி எடுத்துக்கணும். கடாயில் 2 ஸ்பூன் அளவுக்கு நெய் சேர்த்துட்டு கிஸ்மிஸையும் முந்திரியும் வறுத்து தனியாக எடுத்து வச்சுருவோம். கிஸ்மிஸும் முந்திரியும் நல்லா வறுபட்டுருச்சு. இப்போ மாற்றிடலாம். இதை தீய சிம்மில் வச்சுட்டு நம்ம அரைச்சி வச்சுருந்த பப்பாளி பழத்தை இந்த நெய்யோட சேர்த்து நல்லா ஒரு நிமிஷம் நல்லா கலந்து விட்டுக்குவோம். ஒரு நிமிஷம் நல்லா கலந்து விட்டாச்சு. இப்போ நம்ம ஒரு டம்ளர் அளவுக்கு பால் சேர்த்து நல்லா கொதிக்க வச்சுக்கலாம். வறுத்து வச்சிருந்த அவலை மிக்சி ஜாரில் சேர்த்துட்டு அதோட 2 ஏலக்காய் சேர்த்து கொஞ்சம் கொரகொரப்பாக அரைச்சி எடுத்துக்குவோம். ஒரு கொதி வந்துருச்சு. இப்போ நம்ம ஒரு கப் அளவுக்கு நாட்டு சர்க்கரை சேர்த்துக்குவோம். நாட்டு சர்க்கரை சேர்த்துட்டு நல்லா கலந்து விட்டுக்கலாம். இப்போ நம்ம அரைச்சிட்டு வந்த அவளையும் சேர்த்து நல்லா கலந்து விட்டுருவோம். இது கொஞ்சம் நல்லா கெட்டி ஆகிற வரை நம்ம கைவிடாமல் கலந்து விட்டே இருப்போம். இந்த அளவுக்கு நல்லா கெட்டி ஆனதும் இன்னும் 2 ஸ்பூன் அளவுக்கு நெய் சேர்த்துட்டு இன்னும் ஒரு நிமிஷம் நல்லா கலந்து விட்டுக்குவோம். பாருங்க, நல்லா வெந்துருச்சு. இது கடாயில் இந்த மாதிரி ஒட்டாமல் வருது. இப்போ நம்மளுக்கு இது வெந்துருச்சு. லாஸ்ட்டாக ஒரு ஸ்பூன் மட்டும் நம்ம நெய் ஊற்றி நல்லா கலந்து விட்டுருவோம். வறுத்து வச்சிருந்த கிஸ்மிஸ் முந்திரியை சேர்த்துட்டு கலந்து விட்டுட்டு அடுப்பு ஆஃப் பண்ணிடுவோம். இந்த ஸ்வீட் பார்த்தீங்களா, கடாயில் ஒட்டாமல் சூப்பராக ரெடி ஆயிருச்சு. கடாயில் ஒட்டாமல் எவ்வளோ சூப்பராக ரெடி ஆயிருக்குன்னு பாருங்கள். இந்த ஸ்வீட்டை உங்கள் வீட்டிலே செஞ்சு பார்த்துட்டு எப்படி வந்துச்சுன்னு கமெண்ட்ஸில் சொல்லுங்கள். இந்த ஸ்வீட் வாயில் வச்ச உடனே கரைஞ்சி போகுங்க. இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்துச்சுன்னா கமலாஸ் கிச்சனுக்கு சப்ஸ்கிரைப் பண்ணி சப்போர்ட் பண்ணுங்கள். Thanks for வாட்சிங்.